குருவே துணை. அன்பார்ந்த INR Astro channel அன்பர்கள் அனைவருக்கும் முதற்கண் எனது பணிவான வணக்கத்தை தெரியப்படுத்திக் கொள்கின்றேன். INR Astro Puduvai என்றும் உங்களுடன். தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வடையா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. இப்போது இந்த பதிவில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் என்றால், எதிர்வரும் விசுவாவசு வருடம் சித்திரை மாத ராசி பலன் மீன ராசி என்பவர்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தான் பேசுவதை விட பிறர் பேசுவதை கூர்ந்து கவனிக்கக்கூடிய குணமுள்ள மீனராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தில் சனி பகவான் உங்கள் ராசியில் மீன ராசியில் அமர்ந்துள்ளார். எனவே மீனராசி அன்பர்கள் ஜென்ம சனி என்ற பாத்தியத்தில் உள்ளீர்கள். மேலும் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் ரிஷப ராசியில் பெகை பெற்ற நிலையில் உள்ளார். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் சூரிய பகவான் உச்சம் பெற்று உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தில் உள்ள சந்திரன் பகவானை பார்க்கின்றார். எனவே மீனராசி அன்பர்களே, உங்கள் தாயார் உடல்நிலையில் அதிக கவனம் நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். மீனராசி தம்பதியினர்களுக்குள் கருத்து வேற்றுமைகள் உண்டாகும். இதனால் கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து பிரச்சனைகள் ஏற்படும் தருவாயில் ஒருவருக்கு ஒருவர் இடைவெளியை சற்று அதிகரித்து கொண்டு ஒருவர் மற்றவரிடம் உள்ள குறைகளை தவிர்த்து உங்கள் வாழ்க்கை துணைவரிடம் உள்ள நிறைகளை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். எதிர்மறை கருத்துக்களையும் எதிரே நின்று பேசவும் ஒருவர் நமக்கு வேண்டும். எந்த நோய்க்குமே மருந்துண்டு, எந்த பிரச்சனைகளுக்குமே பரிகாரம் உண்டு. எனவே கணவன் மனைவிக்குள் கருத்து ஒற்றுமையோடு வாழ்க்கையை கொண்டு செல்லுங்கள். இந்த சித்திரை மாதத்தில் சனி பகவான் ஒரு கட்டம் நகர்ந்து உங்கள் வீட்டில் அமர்ந்துள்ளார். உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரரான குரு பகவான் வருகின்ற மாதத்தில், அதாவது 14/5/2025 அன்று ஒரு கட்டம் நகர்ந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். எனவே இந்த சித்திரை மாதம் ஒரு மாதத்திற்கு உங்கள் வீட்டிற்கு வந்து உள்ள சனி பகவானின் அளப்பறைகள் சற்று அதிகமாகத்தான் இருக்கும். அடுத்த மாதத்தில் குரு பகவான் ஒரு கட்டம் நகர உள்ளார். அப்போது அவருடைய அளப்பறைகளும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். குரு பகவான் ஒரு கட்டம் நகர்வதால் அப்போது அவர் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தில் சுகஸ்தானத்தில் அமர உள்ளார். அதுவரையிலும் மீனராசி அன்பர்களுக்கு தொழில் சற்று மந்தமாகத்தான் இருக்கும். வருவாய் குறைபாடுகள் இருக்கும். பிள்ளைகள் தேர்வு முடிவுகளுக்காக காத்து கொண்டு இருக்கின்றார்கள்.
அவர்கள் தேர்வில் நல்ல மதிப்பெண்களை பெற்று மேல் வகுப்புகளுக்கு செல்வார்கள். அனைத்து மாணவ கண்மணிகளுக்கும் நல்ல தேர்ச்சி பெற்று மேல் வகுப்புகளுக்கு செல்ல வேண்டும் என்று INR Astro channel பிள்ளைகளை வாழ்த்தி மகிழ்கிறது. எனவே பிள்ளைகளை சமாளித்து கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் மீனராசி என்பவர்களுக்கு இருக்கும். கோடைக்காலம் என்பதால் மனைவி, பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தில் உள்ள அனைவரையும் ஊட்டி, குற்றாலம், கொடைக்கானல் என்று குழு குழு பிரதேசங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களை இன்புல சுற்றுலாவுக்கு அழைத்து செல்வீர்கள். இதனால் உங்களுக்கும் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் சந்தோஷம் உண்டாகும். விடுமுறை காலம் என்பதால் உறவினர்கள் குடும்பத்துடன் உங்கள் வீட்டிற்கு வருவார்கள். அவர்களை உபசரித்து கவனித்து சமாளிக்க வேண்டியதும் வரும். அவர்களை சமாளித்து வழி அனுப்பி வைத்தவுடன் அவர்கள் வந்து போன காரணங்களால் விவாதங்கள் ஏற்படும். அதையும் சமயோசித குணத்தோடு சமாளிப்பீர்கள் மீனராசி என்பர்கள். அழுகின்ற பிள்ளையை ஒரு கையால் ஆட்டிவிட வேண்டும். அடம் பிடிக்கும் பிள்ளையை அன்பாக பேசி மழுப்ப வேண்டும். இப்படி பல குடும்ப பிரச்சனைகளை நல்ல முறையில் சமாளிப்பார்கள் மீனராசி இல்லத்தரசிகள். இப்படி பல பல பிரச்சனைகளை சமாளித்து தானே ஆக வேண்டும். வேறு என்ன செய்ய முடியும்? வாழ்க்கை என்பதை வாழ்ந்துதானே ஆக வேண்டும். எனவே மீனராசி அன்பர்களே, இந்த சித்திரை மாதத்தில் உங்கள் வீட்டுக்கு வந்த விருந்தாளி சனி பகவானை அன்பாக கவனித்துக் கொள்ளுங்கள். வெளியில் சென்று ஊர் சுத்தும் உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரரான குரு பகவான் அடுத்தடுத்து நகர உள்ளார். அவரையும் ஒரு கண்ணால் பார்த்து கொள்ளுங்கள். அடுத்த மாதம் வைகாசி மாதத்தில் நாம் INR Astro மீனராசி அன்பர்கள் அனைவரும் மீண்டும் நம்ம அடுத்த வைகாசி மாத ராசி பலனில் சந்திப்போம் என கூறி, மீனராசி அன்பர்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்து நூறு ஆண்டுகள் எல்லா வளமும் நலமும் பெற்று நீடூடி வாழ்க என அவர்களை வாழ்த்தி உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கங்க.